கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ?
பசங்க இல்லை எனக்கு. அது எல்லாருமே என் பசங்க தான். அவருக்கு ஷூட்டிங் வந்தா நம்ம எம்டி ஸ்டமக்ல போகலாம். அவ்வளோ சாப்பாடு போடுவார். குண்டா இருக்குதல்ல, கவலைப்படாதீங்க.
கனகாவை நினைச்சு உங்களை கட்டிப்பிடிச்சு தூக்கி
ஒரு ஆமா, இல்ல சாதாரண அவர் அந்த மாதிரி ஜாலியா இருப்பாரு. நான் வந்து எங்க வீட்டுல லாஸ்ட் பொண்ணு, 7வது. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் நான் cinema ஃபீல்டுக்கே வந்தேன். தனியா ஒன்றும் இல்லை, ஹஸ்பண்ட் இருக்காரு, சென்னையில இருக்காரு. அவ்வளோ பெரிய லவ் கிடையாது. அப்புறம் வீட்டுல சொல்லி கல்யாணம் பண்ணிட்டோம். நான் இந்த பிளேஸுக்கு வந்து 8 months ஆச்சு.
இந்த
அபியாசியா 25 வருஷம், cinema ஃபீல்டு என்ற 50 வருஷம்.
50 வருஷம்.
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் 20 ஆண்டு கால அனுபவம் பெற்ற star export house Kayal agro foods.
இப்போ ஆடியன்ஸ் என்ன கேட்குறாங்க, ஏங்க நீங்க நடிக்க மாட்டேங்கிறீங்க எல்லாரும். ஆக்சுவலாக நான் சென்னையில இருக்கிற என் வீட்டுக்கு நேமே நிம்மதின்னு வச்சிருந்தேன்.
எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினில் பொங்குதம்மா.
சிவாஜி ஐயாவோட நீங்க தங்கச்சியா பண்ணிருக்கீங்க தீபம்ல, அதுக்கப்புறம் அன்புள்ள அப்பாலுமே பண்ணிருக்கீங்க. அவருடைய மகன் அவரோட ஜல்லிக்கட்டு காளை படத்துல நடிச்சது.
பிரபு, ஆமா பிரபு அவரு ஷூட்டிங் என்ன எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும்.
அது ஒரு ஃபேமஸான காமெடி சீனுமே இருக்கு. அப்படியா?
ஏன்னா எப்படின்னா அவரு ஒரு ஹீரோ மாதிரியே பிஹேவ் பண்ண மாட்டார். எப்போன்னா வாமா வாமான்னு பக்கத்துல உட்காருக்க. அவருக்கு ஷூட்டிங் வந்தா நம்ம எம்டி ஸ்டமக்ல போகலாம். அவ்வளோ சாப்பாடு போடுவார். மெஸ்ல பண்றது இல்லாம அவர் தனியா சமையல் பண்ணது, எல்லாரும் வந்து உட்காந்து நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, என்னம்மா நம்ம என்ன இருக்கு, நம்ம நல்லா சாப்பிடணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குண்டா இருக்கிறதெல்லாம் கவலைப்படாதீங்க, நல்லா சாப்பிட்டு நல்லா இருப்பாம்மா, நம்ம ஹெல்த்தியா இருக்கணும்னு சொல்லுவார். பிரபு சார் வந்து அவ்வளோதான், ஷூட்டிங் ஜாலி தான், ஜாலியா, ரொம்ப ஜாலியா இருப்பார்.
ஜாலி தான். ஏன்னா அதுல ஒரு சீன் ரொம்ப அந்த காமெடி சீன் வந்து கனகாவை நினைச்சு உங்களை கட்டிப்பிடிச்சு தூக்கி
ஆமா, ஒரு ஆமா இல்ல சாதாரண அவர் அந்த மாதிரி ஜாலியா இருப்பார். ஒரு ஹீரோ மாதிரி பிஹேவ் பண்ண மாட்டோம். நம்ம கூட ஏதோ நம்ம பெரிய ஹீரோவோட நடிக்கிறோம் அந்த இதுவே இருக்காது. ஒரு நம்ம ஃபேமிலி மெம்பர் மாதிரி பழகுவார். ரொம்ப ஜாலியா.
ரொம்ப ஜாலியா இருக்கும்.
அதை சாப்பாடு போட்டு அடிப்பாருன்னு சொல்ல வயிறு இருக்கணும் அவர் படத்துல.
2008 வரைக்கும் தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டே இருந்தீங்க தமிழ்ல. நீங்க 76, 7ல இருந்தே நீங்க பிரிவோம் சந்திப்போம் கடைசியா நடிச்சீங்க. அதுக்கப்புறம் உங்களை நாங்க தமிழ் சினிமால பார்க்கவே இல்லை.
ஆமா, மறந்துட்டாங்க.
நாங்க மறக்கல, நாங்க ஞாபகம் வச்சிருக்கோம் உங்களை. நீங்க தான் வந்து நடிக்கவே இல்லை தமிழ் சினிமாவில.
cinema நான் மறந்துட்டாங்கன்னா ப்ரொடியூசர் சொல்லலாம், டைரக்டர்ஸா, cinema ஆடியன்ஸ் மறக்கல.
ஓகே ஓகே, சினிமாக்குள்ள சொல்றீங்க நீங்க.
இப்போ ஆடியன்ஸ் என்ன கேட்குறாங்க, ஏங்க நீங்க நடிக்க மாட்டேங்கிறீங்க, எல்லாரும் நடிக்கிறாங்களே, சீரியல் நடிங்க, அது நடிங்க. நான் சொன்னேன் நல்ல கதை வந்தால் நான் கண்டிப்பாக நடிப்பேன்.
ஏன் அதுக்கப்புறம் ஏன் நீங்க படங்கள் பண்ணல? இப்ப வாய்ப்பு வந்து ஏதாவது நீங்க பண்றதுக்கு உங்களுக்கு அப்ப செட் ஆகலையா? இல்ல
அந்த மாதிரி இல்லை, ஆக்சுவலாக வரல. சொல்றது பார்த்தா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரல எனக்கு. Because அந்த டைம்ல நான் இங்கே வந்து ஒரு 2 years அதனால மேபி இருக்கலாம்.
shift ஆயிட்டீங்க இங்க நீங்க. தமிழ் சினிமாவை வாட்ச் பண்றீங்களா, பாக்குறீங்களா தமிழ் சினிமாவை?
ஓ கண்டிப்பா.
அப்படியா? இங்க இருக்கும்போது
தமிழ் ப்ரோக்ராம்ஸ் பார்ப்பேன், cinema பார்ப்பேன், பாட்டு ப்ரோக்ராம்ஸ் பார்ப்பேன்.
பார்ப்பீங்க.
சின்னதுல பாட்டு கற்றுட்டு இருந்தேன். ஸோ அதனால் பாட்டு கரோக்கே ப்ரோக்ராம்ஸ் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். MGR அண்ணா சொன்னார், நான் வந்து சின்ன வயசில் பரதநாட்டியம் கற்றுட்டேன். ஸோ அந்த டைம் இந்த படம் டைம்லேயே நான் வந்து அரங்கேற்றம் பண்ணேன் சென்னையில். அப்போ அவர் தான் வந்து அப்ரிசியேட் பண்ணார்.
ஓகே.
அப்போ நாட்டிய ஜோதின்னு ஒரு இது கொடுத்துருக்காரு, அவார்டு கொடுத்துருக்காங்க.
ஒரு அவார்டு உங்களுக்கு பேர் உங்களுக்கு குடுத்தது.
ஆமாம்,
50 இயர்ஸ் அப்படின்றது நீங்க சொன்னீங்க. நான் அப்படியே நடிக்க ஆரம்பிச்சு எனக்கே தெரியல 50 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லி.
எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஏன்னா பொதுவா அந்த ஆக்டர்ஸ் எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்கும் பர்சனல் லைஃப்பும் ஒண்ணு இருக்கு. ஒரு ஒரு பிரேக் வரும் நமக்கு.
ஆமாம்மா,
அது இருந்தாலும் எல்லாருமே அந்த ஓகே இதுக்கப்புறம் பல காரணங்கள் இருக்கலாம்.
ஆமாம்மா,
ஓகே போதும்னு ஒரு கேப் எடுப்பாங்க. ஒரு 10 இயர்ஸ் 20 இயர்ஸ் நடிக்க மாட்டாங்க. திருப்பி வருவாங்க. சில பேர் நடிக்கவே மாட்டாங்க அதோட. உங்களால எப்படி தொடர்ந்து இயங்க முடிஞ்சது இவ்வளவு வருஷம் 50 வருஷமா?
நடிக்கணும்னு எண்ணம் இருக்குது எனக்கு. ஏன்னா எனக்கு இது தவிர இன்னொன்று தெரியாது, இன்னும் தேவையில்லைன்னு நினச்சிருப்பேன். ஸோ அதே மாதிரி நல்ல கேரக்டர்ஸ் வந்தால் நடிச்சுட்டே இருப்பேன் நான் இருக்கிற வரைக்கும். நல்ல எனக்கு வேலை செய்யணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ம்ஹ்ம்.
பட் அதுக்காக கேரக்டர்ஸ் பிடிச்சாதான் நடிக்கணும்னு ஒன்று வச்சுருந்தேன். ஸோ சிலது வந்து கேரக்டர்ஸ் பிடிக்காம அவாய்ட் பண்ணது நிறைய இருக்குது.
நிறைய அந்த மாதிரியும்
பணத்துக்காக நான் எதுவுமே விட்டதில்லை. கேரக்டர்ஸு எனக்கு நான் என்ன பண்ண முடியாது இப்படி நானாக நினச்சி டிசைட் பண்ணி வேண்டான்னு சொல்லுவேன்.
ம். உங்களுடைய ஃபேமிலி பத்தி சொல்லுங்க. cinema ல யாராவது இருக்காங்களா உங்க ஃபேமிலில?
cinema வில் யாருமே இல்லை. ஆக்சுவலாக நான் வந்தப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் லாஸ்ட்டு பொண்ணு, 7வது. எங்கள் அப்பா இறந்துட்டு எங்கள் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் நான் cinema ஃபீல்டுக்கே வந்தேன்.
ஓ! நீங்க நடிக்க வரும்போது 2 பேருமே இல்ல அந்த சமயத்துல.
இல்லை, ஃபஸ்ட்டு படம் பார்க்கவே இல்லை. எங்கள் 3 அண்ணா 3 அக்கா. இப்போது ஆல்ரெடி ஒரு அண்ணா இறந்துட்டார், ஒரு அக்கா, 2 அக்கா இறந்துட்டாங்க. எல்லாரும் இங்கே ஹைதராபாத்தில் தான் இருக்காங்க. இப்போ வந்து அபியாசி ஆனதுக்கப்புறம் 25 இயர்ஸ் அது கானா சாந்திவனம். ஸோ இங்கே வந்து செட்டில் ஆகிட்டு. பட் படங்க வந்தால் பண்ணுவேன், ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் பண்ணுவேன்.
நீங்க தனியா தான் இருக்கீங்க நீங்க.
இங்கே தனியாக. ஸோ அதனால்
இந்த முடிவு எப்ப எடுத்து தனியாவே இருக்கலாம் நம்ம அப்படின்ற முடிவு?
தனியாக ஒன்றும் இல்லை. ஹஸ்பண்ட் இருக்கார், சென்னையில் இருக்கார். அவர் அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ எனக்கு இந்த அந்த மெடிடேஷன் பிடிக்குன்னா நான் இங்கே வந்திருக்கேன். ஏன்னா ஆமாம், வருவார் போவார்.
அதான் சொல்றேன். அது தனித்தனியா இருக்கீங்க இல்லையா நீங்க? அதனால கேட்கிறேன்.
இப்போ எனக்கு சென்னையில் வேலை இருந்தால் நான் போவேன். இப்போ நெக்ஸ்ட் மந்த் அந்த கரோக்கே பாட்டு ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ அக்டோபர் 11 அங்கே வருவேன். ஒரு 4 நாள் வருவேன். ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி இங்கே வருவேன்.
கல்யாணம் வந்து காதல் திருமணமா? இல்லன்னா அரேஞ்ச் மேரேஜா உங்களுக்கு?
காதல் காதல்
காதல். அவங்க cinema ல இருக்காங்களா?
கல்யாணம் இல்லை.
இல்ல, இல்ல. எப்படி எப்படி ஏற்பட்டுச்சு இந்த காதல் இது? எப்படி பழக்கம் அவர் உங்களுக்கு?
இது ஷூட்டிங் எப்போ வந்து போகிறது, ஷூட்டிங் பற்றி பேசுறது, அந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறேன் நான்.
ம்ஹ்ம்.
அவ்வளோ பெரிய லவ் கிடையாது.
லவ்ல பெருசு சின்னதே கிடையாது. அது
மாசக்கணக்கில் வருஷக்கணக்கில் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆ. ஓ! திடீர்னு
ஸோ சொல்லிட்டேன். அப்புறம் வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டோம்.
உடனே சம்மதிச்சுட்டாங்க. ஒரு பிரச்சனையும் இல்ல அதுல. எந்த ஆண்டு கல்யாணம் ஆச்சு உங்களுக்கு?
92ல.
92ல ஆச்சு உங்களுக்கு. ஆனா அதுக்கப்புறமும் நீங்க தொடர்ந்து படங்கள் நடிச்சிட்டு இருந்தீங்க நீங்க.
ஆமாம், பசங்க இல்லை எனக்கு.
சோ
ஸோ அதான் எல்லாருமே என் பசங்க தான் அப்படின்னு நினைப்பேன்.
இல்ல, இல்ல. கணவரோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் இல்ல.
ஆமாம், கரெக்ட்.
அது அவர் வந்து பரவாயில்ல நீங்க தொடர்ந்து நடிங்க அப்படின்னு.
அதுக்கு சப்போர்ட் இருக்கு. இப்போ இங்கே வந்து தங்கி இந்த மெடிடேஷன் போகிறது இதுக்கு சப்போர்ட் இருக்கு. இல்லைன்னா இருக்க முடியாது இல்லைங்களா?
Correct, correct.
ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னான்னா, இங்கே இப்போ சென்னையில் ஆசிரமம் இருக்கும்போது நான் அங்கே இருந்தேன். ஸோ அந்த மாஸ்டர் இறந்ததுக்கப்புறம் இப்போ இங்கே வந்துட்டு இங்கே இன்னொரு மாஸ்டர் வந்திருக்காரு.
ம்ஹ்ம்.
ஸோ இங்கே அப்பப்போ நான் ஃபங்க்ஷனுக்கு வந்து வந்து போவேன் இந்த 10 இயர்ஸில். ஸோ அதனால் நான் பார்த்தேன் நல்லா இருக்கு. ஸோ இங்கேயே இருக்கேன். எங்கே போனாலும் 1 ஹவர் சிட்டிக்கு போகலாம் வரலாம்.
கரெக்ட்.
ப்ரோக்ராம் வந்தாலும் ஷூட்டிங் வந்தாலும். இப்போ 2 தெலுங்கில் பேசிட்டு இருக்கிறேன் படங்க.
படங்கள் பண்ணலாம்னு சொல்லி. தமிழ்ல ஆனா நீங்க தயாரா இருக்கீங்க. அப்படி ஏதாவது கதைகள் வந்தா நடிக்க ரெடி நீங்க.
நான் ரெடி தான்.
cinema தான் எனக்கு நடிக்கிறது பிடிக்கும், நடிச்சுட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க நீங்க. cinema தவிர்த்து ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் உங்களுக்கு நீங்க பண்றது, விரும்பி பண்ற விஷயங்கள்.
மெடிடேஷன்
<laughs>
இப்போ இல்லை, நான் 25 வருஷமாக தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போது நம்ம cinema பண்ணாலோ பாலிட்டிக்ஸ் இருந்தாலோ எதில் இருந்தாலும் நமக்கு வேண்டி வந்து நிம்மதியாக இருக்கணும்.
ம்ஹ்ம்.
ஆக்சுவலாக நான் சென்னையில் இருக்கிற என் வீட்டுக்கு நேமே நிம்மதின்னு வச்சுருந்தேன்.
அப்படியா?
எப்படி இருக்க வீடு இது பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து வீட்டில் செவத்தில் மட்டும் இல்லை, அது எங்கே இருக்கணும் நமக்கு.
மனசுக்குள்ள இருக்கணும் முதல்ல இல்லையா?
என்ன ஒரு வேலை செஞ்சாலும் நீங்கள் வந்து மைண்டு கிளியராக இருந்தால் தானே நீங்கள் வந்து ஃபர்தர் மூவ் பண்ண முடியும்.
உண்ம, உண்ம, உண்ம.
இப்போ ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சிங்க, எப்படி உட்காந்தா நடக்க முடியாது. So you have to step எடுத்து வைக்கணும். ஸோ இங்கே வந்து 25 இயர்ஸாக நான் கண்டினியூ பண்ணுறேன்னா, ஸோ இதில் ஏதோ எனக்கு பிடிச்சிருக்கோ இல்லை எனக்கு செட் ஆச்சோ ஏதோ ஒன்று நம்பிக்கை அது. ஸோ அதனால் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டு That is profession.
செட்டில் ஆயாச்சு இங்க வந்து.
இப்போ நடிக்கிறதோ பாட்டு பாடுறதோ that is வந்து ப்ரொஃபஷன், ஹாபி, பேஷன் ஏதாவது சொல்லலாம்.
இப்ப இந்த இடம் வந்து ஹைதராபாத் சிட்டியை விட்டு தள்ளி தான் இருக்குது. அவுட்டர் சிட்டி தான் சொல்லலாம். இது வனம்னு வச்ச மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு சாந்தி வனம், மிகப்பெரிய ஒரு ஏரியா கிட்டத்தட்ட அது இல்லைங்களா?
சாந்திவன், கான்ஹா சாந்திவனம்.
1000 ஏக்கர் கிட்டத்தட்ட சொன்னீங்க நீங்க.
ஆமாம்,
இதுக்குள்ள வந்து எங்களுக்குள்ள வரும்போதே ஒரு ஒரு ரொம்ப மிகப்பெரிய ஒரு அமைதி இருந்துச்சு. பார்க்கும்போது ரொம்ப சாந்தமா இருந்துச்சு எல்லாமே.
த வைப்ரேஷன்.
நிச்சயமா. ஸோ அது எவ்வளவு மனநிறைவு உங்களுக்கு தருது இந்த இடத்துல இருக்கிறது? எவ்வளவு நாளா இருக்கீங்க நீங்க இங்க?
நான் இந்த பிளேஸுக்கு வந்து 8 months ஆச்சு.
8 months ஆச்சு.
பட் இந்த இதில் ஆசிரமத்தில் ஜாயின் அபியாசின்னு சொல்லுவாங்க, அது வந்து 25 வருஷம் ஆயிடுச்சு.
25 அது சொன்னீங்க நீங்க. ஸோ இந்த
அபியாசியா 25 வருஷம், cinema ஃபீல்டு என்ற 50 வருஷம்.
50 வருஷம் என்ன மாதிரி ஒரு மனநிறைவை தருது உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கிறது வந்து? இந்த
ஆக்சுவலி இப்போ இல்லை, நான் வந்து 25 இயர்ஸ் முன்னாடி அப்போ நான் வந்து ஷூட்டிங் பண்ணிட்டு தான் இருந்தேன், பிஸியாக தான் இருந்தேன். ஸோ அப்போ வந்து அதுக்கு முன்னே ஷூட்டிங் போய் வர்றது, இங்கே வந்ததுக்கப்புறம் நான் ஷூட்டிங் போயிட்டு வர்றதுல ரொம்ப சேஞ்ச். எப்படின்னா அந்த டென்ஷன்ஸ் ஏற்றுக்கலை நான். ஸோ இவ்வளோ தானே சார், ஓகே லீவ் it, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எனக்கு நானே டெவலப் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி டெவலப் ஆகிடுச்சு. ஸோ ஓவராக ஸ்ட்ரெயின் பண்ணுறதோ டென்ஷன் பண்ணுறதோ ஒரு சாஃப்ட்னஸ்ஸு அந்த மாதிரியெல்லாம் வருது.
வருது.
அப்புறம் ஹெல்பிங் நேச்சர் கொஞ்சம் இருக்குது, அது ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிடுச்சு எனக்கு. இங்கே கூட யார் போனாலும் நான் வந்து கார் நிப்பாட்டி அவங்கள காரில் ஏற்றி கொண்டு போய் இறக்கி விட்டுடுவேன். யாராவது வந்தால் வரீங்களா, நாங்கள் கொண்டு போய் ட்ராப் பண்ணேன்னு சொல்லுது.
அது பெரிய விஷயம். ஏன்னா இங்க உள்ள சாதாரண வரவே முடியாது.
<laughs> இது வந்து நான் சென்னையிலேருந்தே நான் வந்து பண்ணுவேன்.
அவ்வளவு பெரிய இடமா இருக்குது இது.
அந்த மெயின் ரோட்ல அந்த பேட்ஜ் இருக்கும்.
ஓ, லிஃப்ட் குடுப்பீங்க நெறைய பேருக்கு. ஆ.
பேட்ஜ் பார்த்தோன்னே வண்டி நிப்பாட்டி ஏற்றி கொண்டு போய் இறக்கி விட்டுருவேன்.
யாரு உங்களுக்கு நல்ல நண்பர்கள் தமிழ் cinema வுல அப்படி நீங்க இங்க இருந்து வந்து டச்ல இருக்கிறவங்க டச்ல அந்த அர்த்தத்துல கேட்கல.
எனக்கு எல்லாருமே நண்பர்கள். ஒருத்தர் கூட எனிமி கிடையாது.
ரொம்ப ரெகுலரா நீங்க பேசுறவங்க.
அந்த மாதிரி யாருமே, அதான் சொன்னேன். எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். பட் 1, 2 அப்படின்னு கிடையாது.
செட்ல இருந்தா பேசுறீங்க இல்லையா? இல்ல, இப்ப நீங்க இப்ப ஹைதராபாத்ல இருக்கீங்க. இப்ப இந்த இன்னும் டச்ல இருக்கிற ஒரு நண்பர்கள் யார் சொல்லுவீங்க? ரெகுலரா பேசுவாங்க அவங்களோட போன்ல.
அந்த மாதிரி கிடையாது.
அப்படி யாரும் இல்ல உங்களுக்கு. அந்த காலகட்டத்துல அப்படி?
ஆரம்பத்துலேருந்து கிடையாது. நான் செட்டில் பேசுவேன்.
ஓ! செட்ல இருக்கிறதோட சரி.
எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன்ஸ் போனால் பேசுவோம். எங்கே மீட் பண்ண தவிர எதுக்காக அப்பப்போ ஃபோனில் பேசுகிற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லை. அதனால் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு.
ஓகே. இப்ப தமிழ்ல நடிச்சிட்டு இருக்கும்போதே தெலுங்குல, மலையாளத்துல, கன்னடத்துல எல்லாத்துலயுமே நீங்க பண்ணிருக்கீங்க.
மலையாளம், கன்னடம்.
பெரிய பெரிய நடிகர்களோட பண்ணிருக்கீங்க. இப்ப இங்க rajini சார், kamal சார் நடிச்ச மாதிரி சிரஞ்சீவி சாருக்கும் நீங்க ஆரம்ப காலத்திலேயே நடிச்சிருக்கீங்க நீங்க.
ஆமாம்.
எல்லாரோடையும் பண்ணிருக்கீங்க. பாலகிருஷ்ணன் சார் எல்லாரோடையுமே பண்ணிருக்கீங்க நீங்க.
பாலகிருஷ்ணா கூட heroine நான் பண்ணல.
heroine ஆ பண்ணல, ஒரு படத்துல ஆரம்ப காலத்திலேயே பண்ணிருக்கீங்களே.
சிரஞ்சீவி சார் கூட பண்ணியிருக்கேன். ஆமாம், நக்கிலி மனுஷன். அப்புறம் அக்காவா பண்ணியிருக்கேன். இன்னும் அம்மாவா பண்ணலை சிரஞ்சீவி.
ஹீரோ படத்துல வரும் அது.
அண்ணா அக்காவும் அண்ணியா பண்ணியிருக்கேன்.
ஆ.
ஃபஸ்ட்டு நக்கிலி மனுஷி படத்தில் heroine ஆ பண்ணியிருந்தேன். இன்னும் அம்மாவா நடிக்கல சிரஞ்சீவி.
சிரஞ்சீவி சார். ஆனா இங்க வந்து சரத்குமார் சாருக்கு, விஜயகாந்த் சாருக்குலாம் அம்மாவா பண்ணிட்டீங்க.
பண்ணியிருக்கேன்.
சோ அது இப்ப நம்மளோட வயசுல அவங்க மூத்தவங்க தான் அவங்க.
ஆமாம்.
செட்ல இப்ப விஜயகாந்த் சார்
இப்போ என்ன, இப்போ rajini சார் கூப்பிட்டா யார் கேட்டிருக்கேன், அம்மா கேட்டால் பண்ணுறது ரெடி தானே.
ரெடி தான்.
ஆமாம். நடிக்க நமக்கு வயசு தகுந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணி தானே ஆகணும்.
பிரியமானவளையில வந்து ஒரு ஒரு முக்கியமான ரோல் தான் இல்லையா? சிம்ரன் அவங்களுக்கு அம்மாவா பண்ணிருப்பீங்க நீங்க.
ஆமாம், ஆமாம். நல்ல கேரக்டர் அது.
இது எப்படி இருந்துச்சு அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலாக அது தெலுங்கு படம் நான் பண்ணலை.
ஆஹா.
பட் தமிழில் வந்து பண்ணியிருக்கேன். அப்புறம் ஹைதராபாத்ல இருந்தேன் நான் 2 இயர்ஸ். அப்போ இங்கேருந்து வந்து தமிழில் படம் நடிச்சுட்டு இங்கே வந்திருக்கேன்.
ஓ! இங்க இருந்தீங்க நீங்க அந்த காலகட்டத்துல. ஷிஃப்ட் ஆயிட்டீங்களா அந்த டைம்ல இங்க நீங்க ஹைதராபாத்ல தான்?
இல்லை, 1 or 2 years இருந்தேன். அப்போ ஷிஃப்ட் ஆகலை.
சரி, சரி, சரி.
எனக்கு தெலுங்கு படம் நிறையா இருக்கனால நான் என்ன பண்ணேன், இங்கே ஒரு வீடு எடுத்துட்டு ரெண்டுக்கு இங்கே ஷூட்டிங் இருக்கப்போ வந்து தங்கிட்டு போயிட்டு இருந்தேன்.
ஓகே. இன்னொரு படம் வந்து இப்ப அந்த கோல்மால்னு ஒரு படம் பண்ணாங்க தமிழ்ல. ராஜசேகர் சாருடைய தம்பி செல்வா சாரே டைரக்ட் பண்ணி நடிச்ச படம்.
ஆமாம்மா, ஆமாம்மா.
அதுல ஒரு பாதி போர்ஷன் வீட்டுக்குள்ளேயே நடக்கிற மாதிரியே இருக்கும். ராஜன் பி தேவ் சாரோட ஒய்ஃபா நீங்க இருப்பீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அது அது ஃபுல்லாவே அந்த வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயமா இருக்கும். எப்பவுமே அந்த ஒரு கலகலன்னு அந்த வீடுக்குள்ளே அப்படிதான் இருக்கும்.
ஆமாம்மா.
அது அதாவது எப்படி அந்த படத்துல நடிச்சது ஏதாவது சொல்ல முடியும்?
அது அந்த அளவுக்கு ஞாபகம் இல்லை எனக்கு சீன்ஸ்.
இப்ப நீங்க இவ்வளவு படங்கள் பண்ணிருக்கீங்க இல்லைங்களா? உங்களை எல்லாருக்கும் பரிச்சயம் தான். ஆனா முதல் படத்திலேயே நீங்க பாருங்க ஜனாதிபதி விருது வாங்கியிருக்கீங்க நீங்க.
ம்.
ஸோ நல்லா நடிக்கக்கூடிய நடிகை. ஆனா நமக்கு ஏத்த மாதிரியே தீனி போடுற மாதிரி ஒரு கதாபாத்திரங்கள் அமையலேன்னு வருத்தம் உண்டா உங்களுக்கு தமிழ்ல?
தமிழ் ஆமாம், அந்த அளவுக்கு நான் பண்ணலை. இப்போ தெலுங்குல சொன்னால் 4-5 படம் சொன்னால், பட் இருக்கிறது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பிரியமானவள ஒரு நல்ல டெப்த்து கேரக்டர் தான். மற்றதுனா ஒரு லைட்டர் சப்ஜெக்ட் தான் பண்ணேன்.
ம்ஹும்.
மாடர்ன் கேரக்டர்ஸ் பண்ண நல்லா நான் நடித்தது சொன்னேன். அந்த நெஞ்சுக்கு நிதி நல்ல கேரக்டர், டியூயல் கேரக்டர் பண்ணேன். Quite opposite character.
ம்.
ஸோ நல்லா படம் நல்லா பண்ணியிருக்கேன். அது சக்ஸஸ் ஆகியிருந்தால் எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கலாம். அது ஒன்று மிஸ் ஆயிடுச்சு எனக்கு.
ஆனா அப்படி ஏதாவது வந்து உங்களால பண்ண முடியாம போயிருக்கா?
அப்புறம் பஞ்சபூதம்.
பஞ்சபூதம்.
பஞ்சாமிர்தம் அதில கேரக்டர்ஸ் கூட நல்ல கேரக்டர்ஸ் தான் பண்ணியிருக்கேன்.
அப்படி ஏதாவது நீங்க உங்களுக்கு வாய்ப்பு வந்து நடிக்க முடியாம போன படம் அப்புறம் பெரிய ஹிட் ஆயிருக்கா? அப்படி ஏதாவது
அது 1 2 போயிடுச்சு அது. அந்த மாரி ஷெட்யூல் செட் ஆகும் கால் ஷீட்டு.
பெரிய இயக்குனர்கள் படம் ஏதாவது வந்து மிஸ் ஆயிருக்கா அந்த மாதிரி? அந்த காலகட்டம் நீங்க நடிச்சிருந்த காலகட்டம் வந்து Bharathi Raja sir, Balachander sir, Mani Ratnam sir அந்த காலகட்டம் தான் வந்தாங்க.
ஆமா. ம்.
அஃப்கோர்ஸ் பாக்யராஜ் சார் படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க நீங்க.
ஆமாமா. இல்ல அந்த மாரி வந்து மிஸ் ஆன மாரி தோணல. ஆப்பர்ச்சுனிட்டி வரல எனக்கு. ஆமா.
ஆப்பர்ச்சுனிட்டி வரல. விஜயகாந்த் சாரோடையுமே நீங்க ஒரு 3-4 படங்கள் பண்ணிருக்கீங்க இல்லையா? அவரோட திருமூர்த்தி, பரதன், சுதேசி சொன்னீங்க நீங்க.
ரொம்ப இல்லையே. ஒண்ணு தான் பண்ணேன்.
ஆமா, அந்த படங்கள்லாம் நீங்க திருமூர்த்தி அதுலலாம்
நான் இல்லையே, அதில பண்ணலையே. ம்ஹ்ம்.
திருமூர்த்தியில நீங்க இல்லையா? நீங்க பண்ணல நீங்க.
அந்த இந்த ஊமை விழிகள கூட காம்பினேஷன் இல்லல்ல.
காம்பினேஷன் கிடையாது கண்டிப்பா.
இல்ல பட் அவர் படம் பண்ணேன். இது சுதே இதில தான் பண்ணேன்.
சுதேசில தான் அவருடைய அம்மாவா பண்ணீங்க.
அம்மா. ஆமா.
தமிழ்ல சொன்னீங்க நீங்க. இப்ப நீங்க சொன்னீங்க மத்த லாங்குவேஜஸ்லயுமே நீங்க முன்னணி ஹீரோஸோட நடிச்சிருக்கீங்க நீங்க. இப்ப மோகன்லால் சார்ல இருந்து சரி, தெலுங்குலயும் சரி, சிரஞ்சீவி சார் சொன்னீங்க நீங்க.
ஆமா.
ஸோ எல்லா பெரிய பெரிய நடிகர்களோடையுமே நீங்க முதல் படமே அவ்வளவு பெரிய ஒரு பேர் வாங்கி கொடுத்துருக்கு இல்லையா? ஸோ இவங்களோட எல்லாம் ஒர்க் பண்ணது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? எல்லா லாங்குவேஜ் எடுத்துட்டாலுமே முன்னணி ஹீரோஸோட நடிச்சிருக்கீங்க என்ன நீங்க.
அது சொன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி மென்டாலிட்டி இருக்குங்களா? ஒருத்தர் வந்து இப்போ நல்லா பேசுவாரு, பழகுவாரு. இப்ப நான் சொன்ன பிரபு சார் கலகலா இருக்கணும். அந்த மாரி. சில பேரு வணக்கம் நல்லா இருக்கீங்களா? ஓகே நல்லா இருக்கேன். அவ்வளோதான்.
மேம், கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷ ஜேர்னி இது. ஸோ விகடன் சார்பாக முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
ஆமா.
ஏன்னா 50 years is not an easy.
Thank you. நன்றி.
ஏன்னா வந்து மிகப்பெரிய விஷயம் cinema ல வந்து அவ்வளோ வருஷம் தொடர்ந்து நான் இயங்கிட்டு இருக்கிறது அப்படின்றது. ஸோ விகடன் சார்பாக வாழ்த்துக்கள் அதுக்கு. அண்ட் உங்களோட நேரத்துக்கு முதல்ல நன்றி.
நன்றி. என்ன திருப்பி அந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போனீங்க. அந்த நினைவெல்லாம் பார்த்து ஞாபகம் பண்ணி பண்ணது ரொம்ப நன்றி.
Thank you ma'am.
20 ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.